தமிழ் அன்னைக்கு ஒரு மணி விழா, அவள் தந்த தமிழுக்கு ஒரு தனி விழா. இதனால் தெல்லோக் பங்கிலிமா காராம் தமிழ் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், விரைவில் பள்ளி அளவிலான செந்தமிழ் விழா போட்டி ஆரம்பிக்க உள்ளது என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்வடைகிறோம்.
போட்டியா? என்ன போட்டி? பரிசுண்டா? பரிசுண்டா ஐயா?
ஆம் தம்பி, பரிசு உண்டு.
அப்படின்னா சரி, நான் கலந்து கொள்கிறேன், நான் கலந்து கொள்கிறேன். ஆமா, போட்டி எங்கு எப்போது நடைபெறுகிறது?
பொறும் தம்பி, சொல்கிறோம்.
பள்ளி அளவிலான செந்தமிழ் விழா போட்டி ஜூன் மாதம் நான்காம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
அனைத்து போட்டிகளும் வகுப்பறை மற்றும் பள்ளி மண்டபத்தில் காலை ஏழு நாற்பது முதல் ஒன்பது நாற்பது வரை நடைபெறும்.
இந்த மூன்று நாள்களும் போட்டியாளர்கள் விரைவாக பள்ளிக்கு வருவதை உறுதி செய்ய வேண்டும்.
ஆ, அப்படி என்றால் சரி சரி, நான் எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு பரிசை வெல்ல போகிறேன்.
ஆ, அது மட்டும் முடியாது தம்பி. இப்போட்டிக்கு சில விதிமுறைகள் உள்ளன.
ஆ, விதிமுறையா? ஐயோ, சொல்லுங்க அந்த விதிமுறைய.
ஒரு மாணவர் ஒரு போட்டியில் மட்டுமே கலந்து கொள்ள முடியும்.
ஐயோ, போச்சே போச்சே, என்னய்யா இப்படி ஒரு விதிமுறைய சொல்றீங்க?
தம்பி, நம் தேசிய கல்விக் கொள்கையின்படி எல்லா மாணவர்களிடமும் உள்ள திறமையை வெளிப்படுத்தவும் மாணவர்களை உருவாக்கவும் இவ்விதிமுறை என்பதை அறிக.
ஓ, அப்படியா? சரி சரி, நான் ஒரு போட்டியில் மட்டும் கலந்து கொள்கிறேன்.
நல்லது. போட்டிக்கான இதர விதிமுறைகளை வழங்கப்படும் இணைப்பில் காணலாம். இப்போட்டிகள் யாவும் தமிழ்மொழி பாடக்குழுவின் ஏற்பாட்டால் நடைபெறுவதால் மாணவர்கள் தங்கள் தமிழ் ஆசிரியர்களை அணுகியும் விவரம் அறியலாம்.
தமிழ்
தமிழ் வெறும் பேச்சல்ல, நம் மூச்சென்போம்.